பாருங்கள், நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த பூஜை கூடை வந்து நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இது வந்து நான் வந்து சமமாக வர மாதிரி போட்டிருக்கேன். ரொம்பவே அழகாக வந்திருக்குது கூட. இப்போ இதுக்கு வந்து நம்ம கைப்பிடி போடலாம். இது கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பாருங்கள், ஒரு ஒரு லைன் அப்படியே உள்ளே போகிற மாதிரி மடக்கி நான் சொருகியிருக்கேன். தெரியுதா? ரொம்பவே வந்து அழகாக ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நிறைய பேர் பேர் வச்சுருக்காங்க. ஒரு மூணு சிஸ்டர் பேர் வச்சுருக்காங்க. த்ரீ டி பெட்டல்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்து துளசி மாடம் அந்த மாதிரி வச்சுக்கலான் இருக்காங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து எனக்கு மறந்துருச்சுங்க, ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க. அவங்களும் ஏதோ ஒரு பேர் வச்சு பூஜை கூடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே வந்து இந்த பூஜை கூடை நியூவாக ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதுக்கு நான் மூணு கலரில் எடுத்திருக்கேன். ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீனு. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடியில் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இது வந்து இந்த நாட் போட்டு எடுக்க போகிறோம். இப்போது நார்மல் not மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். ஸோ வந்து இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்படி ஒரு இதில் விட வேண்டாம், இந்த இடத்துல விடுங்க. சரியா? அதாவது இங்கே இருக்குது பாருங்கள். இப்போது இந்த பக்கம் இப்படி இருக்குன்னா நான் இந்த இடத்துக்கும் கீழே விடுறேன். ஃபஸ்ட்டு ஹோல்ஸ்குள்ளார விடுறேன். இப்படி பார்த்த மாதிரி விட்டுக்கலாம். விட்டு எடுத்துட்டு சரிசமமாக வச்சுக்கலாம். இப்படி சரிசமமாக வச்சுக்கோங்க. சரிசமமாக வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? இப்போது இந்த சைடு பார்த்த மாதிரி ஒரு நாட்டு இப்படி மேலே வச்சு ஒரு நாட் போட்டுக்கலாம். சரிசமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி நாட் போடுங்க. தெரியுதா? இப்போது நம்ம சைடு பார்த்த மாதிரி நான் வந்து நாட் போட்டிருக்கேன். ஓகேவா? போட்டாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு கலர் எடுத்துக்கலாம், பிங்க் எடுத்துக்கலாம். இப்போது இந்த சைட் போட்டிருக்கோமா, அதுக்கு தொட்ட மாதிரியே எல்லோ கலரில் தெரியுதா? இந்த சைட் போட்டிருக்கேன், அது தொட்ட மாதிரி இருக்க இந்த எல்லோ கலரில் இன்னொரு ஒயரை வந்து இந்த பிங்க் கலர் ஒயரை விட்டு எடுக்கிறேன். எடுத்துட்டு அது ரெண்டும் வந்து நம்ம சரிசமமாக வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி வரணும். சரிசமமாக இருக்க மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே இப்படி திருப்பிடுங்க. ஆப்போசிட் சைடு திருப்பணும். சரியா? திருப்பிட்டு இப்போ ஒரு நாட் போடணும். தெரியுதா உங்களுக்கு?
இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் அழகாகவும் இருக்கும் இது. அதுக்காக நம்ம போடுறோம். இப்போ ரெண்டு ஒயரை வச்சு நான் போட்டுட்டேன். ஓகேவா? இப்போ தேர்டு ஒயரு இந்த இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு எல்லோவில் போட்டிருக்கோமா, அதுக்கு கீழே இருக்க இந்த ஒயிட் கலர் நாட்டில் போடுறோம். நான் வந்து மூணு கலர் எடுத்திருக்கேன், ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீனு. ஓகேவா? நான் எந்த இடத்துல எடுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பக்கம் நம்ம போட்டிருக்கோம், அதுலேயே தொட்ட மாதிரி கீழே. ஓகேவா? புரியுதா? அந்த இடத்துல போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். சரி சமமாக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி சரி சமமாக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பாருங்க, இப்போ இப்படி பார்த்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கலாம். கூடையினுடைய மேல் பகுதி மேலே இருக்கணும், கீழ்ப்பகுதி நம்மகிட்ட இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கணும். போட்டாச்சு. இப்போது மூணுமே கிராஸாக மீட் பண்ணுது பார்த்தீங்களா? அதில் நம்ம கிராஸாக நாட் போட்டே வர வேண்டிய வேலை தான், வேறு எந்த வேலையும் இல்லை. நம்ம இதே மாதிரி போடணும். இதை வந்து அப்படியே திருப்பிக்கணும். திருப்பிட்டு நான் கேமராக்கு இந்த பக்கம் வந்துடுறேன்னா என்னன்னு தெரியல. பாருங்கள், போட்டாச்சு. இப்படி கிராஸாக மீட் ஆகிறதுல எல்லாமே நம்ம அப்படியே போட்டே வரணும் ஃபுல்லாக. இது வந்து சுற்றி சுற்றி நம்ம போட்டே வரணும். சைடாக கிராஸ் ஆகுதுல்ல, அதில் எல்லாமே நம்ம நாட் போட்டு வரணும். பாருங்கள், இந்த இதோட வீடியோ வந்து இன்னொரு பார்ட்டில் போட்டிருக்கேன். நான் அது ஃபஸ்ட் பார்ட்டுன்னு சொல்லவே இல்லை, அதில் வந்து போட்டிருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள். இது கண்டிப்பாக வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இப்படி வச்சா ஒரு கேக் மாதிரி ஒரு மாடலில் இருக்குது. ரொம்பவே வந்து இந்த கூடை வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதோட டுட்டோரியல் வந்து இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வேணால் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, நீங்களும் போட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை கொடுத்தா தான் வந்து நான் போடுற வீடியோவை நீங்கள் வந்து பார்க்க முடியும், நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அதுதான் நமக்கு முக்கியம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும். அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலுமே உங்களுக்கு அது கிடைக்கும், ரிசீவ் ஆகும். இதை அப்படியே போட்டே வாங்க. பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் இந்த நாட்டு இப்படி தான் வரும். ஏன்னா நமக்கு இது இப்படி வர்றது, நம்ம இது ரெண்டும் இங்கே போட்டிருப்போம், இதை மட்டும் வந்து இதில் வச்சு நம்ம போட்டிருக்கனால இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதை ஒன்றும் அது பெருசாக நினைக்காதீங்க, ஒன்றும் ஆகாது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடியெல்லாம் எதுவுமே ஆகாது. ஓகேவா? இப்படியே திருப்பி திருப்பி நம்ம போட்டே வரணும் ஃபுல்லாக. இந்த ஒயர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நீங்கள் போட்டே வாங்க. நீங்கள் இதை இப்படி வச்சு போட்டே வாங்க. ஓகேவா? இதை வந்து இதே மாதிரி தான் நம்ம இப்படி நாட் போட்டே வரணும். இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஓகேவா? இதை நான் ஃபுல்லாக போட்டு வந்துடுறேன். இதே தான், இதை அப்படியே போட்டு நம்ம இந்த பக்கம் திருப்பி இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம இதை வந்து சொருகிற மாதிரி வரும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து போட்டுட்டேன். இப்போது இதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம போடணும். இதோட ஆப்போசிட் இங்கே இருக்குது. சரிங்களா? நம்ம இந்த எல்லோ கலர், நம்ம இந்த இடத்துல வந்து எல்லோ கலரில் தானே எடுத்தோம்.
அதுக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா இதுதான் வரும். சரியா? இது எப்படி ஆப்போசிட் கண்டுபிடிக்கிறதுனா பாருங்கள், இங்கே ஒரு எல்லோ இருக்குது, இங்கே ஒரு எல்லோ இருக்குது, இங்கே ஒரு எல்லோ இருக்குது. ஓகேவா? மூணு எல்லோ. அதே மாதிரி இங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு, மூணு எல்லோ இந்த பக்கம் விட்டுருக்கேன், மூணு எல்லோ இந்த பக்கம் விட்டுருக்கேன். அப்போது இது நமக்கு ரெண்டும் சரிசமம். ஸோ நான் வந்து இந்த இடத்துல வந்து இதை போட போகிறேன். இப்போ இது இப்படியே வளைச்சிக்கலாம். ஓகேவா? இதை வளைச்சிக்கிட்டு இப்போது இது இது வந்து உங்களுக்கு இது எவ்வளோ போதும் அப்படிங்கிற இந்த அளவு தெரியணும்ல. இந்த அளவு பார்த்திங்கன்னா ஸ்கேலில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கேருந்து வச்சுக்கோங்க. இங்கேருந்து வைக்கிறேன் நான். இது வரைக்கும் நமக்கு ஒரு அடி. ஓகேவா? பன்னெண்டு. இப்போ இங்கேருந்து வச்சுருக்கேன். இங்கேருந்து வச்சா அப்போ நமக்கு மொத்தம் ஒன்றேகால் அடி வருது. அதாவது மூணுக்கும் மூன்றரை. சரியா? இந்த பக்கம் பாருங்கள், தெரியுதா? மூன்றரை. அப்போ நமக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒன்றேகால் அடி. ஒன்றேகால் அடியில் நம்ம வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இப்போது இந்த இது இருக்குல்ல, இது இப்படி வச்சுக்கலாம். இந்த ஒரு நாட்டை ஒரு நாட்டை இப்படி வைங்க. வச்சுட்டு ஒரு இது இங்கே இருக்கும். நம்ம வந்து அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ இன்னொரு எல்லோவில் தானே போட்டிருப்போம். அதே மாதிரி ஒரு நாட்டோட இந்த இதை இங்கே எடுத்துடணும். ஓகேவா? இது இப்படி இருக்கட்டும். இப்படி எடுக்கிறோம். இப்படி எடுத்துக்கணும். சரியா? எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் இந்த பக்கம் நாட் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே சொருகுன்னா கூட நீங்கள் சொருகிக்கலாம். இந்த இப்படி போட்டுட்டோமா. அடுத்து இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கிறது இந்த சைடு போட்டுட்டோம். இப்போது இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பாருங்கள், இந்த எல்லோ கலருக்கும் கீழே நம்ம எடுக்கிறோம். இது கொஞ்சம் தூக்கிட்டு வர மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது இந்த சைடு வந்துடும், இதுவும் இந்த சைடு வந்துடும். அடுத்து ஒரே ஒரு நாட் மட்டும் இருக்குது பாருங்கள். இந்த நாட்டை நம்ம இந்த க்ரீன் கலருக்குள்ளே தானே விட்டோம், இந்த சாரி இந்த ஒயிட் கலருக்குள்ளே தானே விட்டோம். அதனால் இந்த ஒயிட் கலருக்குள்ளார விடணும். இந்த ஒயிட் கலருக்குள்ளார விட்டுக்கோங்க. இப்படி விட்டுட்டு நல்லா இதை வந்து டைட்டாக இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு. ஓகேவா? தெரியுதா? இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு இருக்குது. இதை வந்து நீங்கள் இப்படியே முடி போட்டுட்டு அப்புறம் கூட சொருகலாம். இல்லை எனக்கு முடி வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நாட் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் நாட் போட்டோம்ல, அதே மாதிரி இந்த இந்த இது இருக்குது பாருங்கள், இதை விட்டுருங்க. இது தெரியுதா? இந்த சென்டராக இருக்க நாட்டை இதை விட்டுருங்க. இது இதோட ஒயரு. இப்போது இதோட ஒயரு, அதாவது ஒரு நாட்டோட ஒயரை எடுத்து நீங்கள் நாட் போடுங்க. நாட் போட்டிங்கன்னா இன்னுமே வந்து இது வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி நாட் போட்டுருங்க. இந்த பக்கம் திருப்பி இந்த சைடு இருக்க நாட்டு, ஓகேவா? இது இப்படி தான் வரணும். நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஒயர் எடுத்துக்கோங்க. கீழே இருக்க ஒயர் எடுத்துடாதீங்க. எதுன்னு அடையாளப்படுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாட் போடுங்க. இதை அப்படியே திருப்பிக்கோங்க. இது நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நான் வீடியோக்காக தள்ளி போகிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகேவா? இது வந்து நாட் போட்டுருங்க. போட்டுட்டு நான் இதை வந்து டைட் பண்ணுறேன், லூஸாக போட்டிருக்கேன். ஏன்னா நான் வீடியோக்காக தள்ளி போடுறதுனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கனால நான் அப்படி போட்டிருக்கேன். இப்போ மடியில் வச்சு போட்டேன்னா எனக்கு அது ஈஸியாக வந்துடும். இதை நான் டைட் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள், இங்கே இருக்குல்ல இந்த மேலே ரெண்டு மீட் ஆகுதா, இந்த ரெண்டு உங்களுக்காக நான் இப்போ காமிக்கிறேன். இந்த ரெண்டு நாட்டையும் இப்படி ரெண்டு ஒயரை எடுத்து நாட் போட்டுருங்க. அவ்வளோதான், போதும் நமக்கு. இப்படி போட்டிங்களா இந்த மாதிரி வரும். இதை அப்படியே வந்து நீங்கள் சொருகிடலாம். ஓகேவா? தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், மூணு நாட் போட்டிருக்கேன். இதை அப்படியே இந்த இடத்துல சொருகிருங்க. இந்த பக்கம் இது இருக்குல்ல, இதை வந்து உள்ளார இங்கே ஒரு நாட் போடணும். கீழே கீழே ஒரு நாட் போட்டுட்டிங்கன்னா, இப்படி பார்த்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒயர் வந்து திரும்பி இருக்குது, திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இது இப்படி நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இந்த மேலே போட்ட இதை இப்படி எடுத்து வச்சுருங்க. நல்லா டைட்டாக போடணும். மடியில் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக கரெக்டாக வரும். இதை நம்ம அப்படியே சொருகிற வேண்டியதுதான். போட்டுட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு நாட் போட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே சொருகிருங்க. தெரியுதா என்னன்னு தெரில, நான் போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேன். அந்த ரெண்டையும் நல்லா இழுத்து வச்சு டைட்டாக நாட் போடணும். போட்டுட்டா பாருங்க, தெரியுதா? இந்த பக்கம் நாட் போட்டிருக்கேன். இருங்க ஒரே நிமிஷம். போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஒயரை பூராமே நம்ம உள்ளே சொருகிடணும்.
ஓகேவா? நமக்கு அழகான கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. பூஜை கூட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அழகாக இருக்குங்க கூட பார்க்குறக்கு. இதை சொருகி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம அந்த புஷ் வைப்போம்ல, அது மாதிரி வச்சுக்கோங்க. குமிழ் வைப்போம், அந்த குமிழ் வந்து வச்சுக்கோங்க. நான் இதை சொருகி முடிச்சுட்டு சார்ட்ஸில் வந்து இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதே ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இது வந்து சொருகணும், அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த பூஜை கூடை. இந்த பூஜை கூடைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நான் நம்ம எப்படி வந்து கைப்பிடி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நார்மல் கைப்பிடி தான் நான் போட போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு பாருங்கள் எட்டு எட்டு அடியில் நாலு ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து க்ரீனும் ப்ளூ மட்டும் தான் எடுத்திருக்கேன். சரியா? ஒன்று ஒன்று க்ரீனு, ஒன்று ப்ளூ, ஒன்று க்ரீனு, ஒன்று ப்ளூ, அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து நான் பாருங்கள் இந்த ப்ளூ இருக்குல்ல, இந்த ப்ளூ இந்த ப்ளூக்கு கீழே இருக்கிறது இந்த இடத்துல நான் க்ரீன் இருக்குல்ல, அந்த இடத்துல நான் வந்து ஒயரை வந்து சொருகி எடுக்கிறேன். இப்படி சொருகி எடுத்துக்கோங்க. இது வந்து நாலு ஒயரு, நாலு ஒயர் கைப்பிடி இது. இது வந்து நீங்கள் நான் வந்து எட்டு அடி வெட்டியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க. நான் இது வச்சு இழுத்த உடனே மாறி வந்துருச்சு, தெரியுதா? உள்ளார வந்து ரெண்டு க்ரீன் வந்துருச்சு. ஸோ நம்ம அதை மாற்றிக்கலாம். இப்படி வச்சாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும் பேட்டர்னு. நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் வைத்து கொள்ளலாம். கொஞ்சம் இப்போ மாறிடுச்சு. நம்ம அப்படி இழுத்துடலாம், கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கலாம். இந்த க்ரீனை இப்படி வெளில கொண்டு வந்துருங்க. ஓகேவா? ரெண்டில் இருக்கு, மூணு. இந்த பக்கம் இது போயிடுச்சு பாருங்க. இது இப்படி இழுத்துக்கோங்க. நமக்கு இது கரெக்டாக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, கரெக்ட் பண்ணி நான் கொண்டு வந்துட்டேன். இதை வந்து சரிசமமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சரிசமமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு தான் நம்ம போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி எடுத்தாச்சு. இதை நம்ம இந்த பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ இது வந்து நான் கொஞ்சம் ஜூமில் வச்சுக்கிறேன்.
நிமிஷம் இருங்க, ரொம்ப ஜூம் ஆயிடுச்சு. ஆ இப்போ தெரியுதா பாருங்க. இது எப்படி போடணும்னா, ஃபஸ்ட்டு ப்ளூ இருக்குது, இந்த இடது பக்கம் இருக்க ப்ளூவை வலது பக்கம் கொண்டு வரணும், வலது பக்கம் இருக்க ப்ளூவை மேலே கொண்டு வந்துடணும், ப்ளூ மேலே. அடுத்து க்ரீனு, க்ரீனை எடுத்துட்டு இந்த ப்ளூக்கு மேலே வச்சிடணும். அடுத்து இங்கே இருக்கு இல்லையா க்ரீனு, அதை வந்து இந்த ப்ளூவை மேலே தூக்கிட்டு க்ரீன் கிட்ட கொண்டு வந்துடணும். இது செகண்டு. தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ மேலே க்ரீன் கீழே அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சைடு வரும்போது பாருங்க, இந்த ப்ளூ வந்து மேலே தூக்கிட்டு இருக்கு இல்லையா, இந்த மேலே இருக்கிறத கீழே அமுத்தணும், கீழே இருக்கிறத மேலே தூக்கி கொண்டு வரணும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி போடுங்க. அடுத்து இது நாலாவது இருக்க ஒயரு. இப்போ ப்ளூ ரெண்டும் இதில் வந்து மேலே இருக்குது. ஸோ நம்ம அதை கீழே கொண்டு வரணும். அவ்வளோதான். இப்போ இது கொண்டு வந்துட்டோமா, டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிட்டு இப்போ பாருங்க, இதில் க்ரீன் மேலே இருக்குது. அப்போ இந்த ப்ளூவை மேலே தூக்கிட்டு க்ரீனை கீழே அமுத்தணும், ப்ளூவை மேலே தூக்கணும், க்ரீனை கீழே அமுத்தணும். போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா டைட் பண்ணிடுங்க. இந்த கைப்பிடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து உள்ளார வந்து ஒயர் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், லாங் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம இப்படி வச்சாலுமே அது நல்லா தான் இருக்கும். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நான் வந்து கடைக்கு போகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு நார்மல் கூட தான். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒயர் வந்து உள்ளே கொடுக்கவே இல்லை. ஆனால் இன்னுமே அது எனக்கு வந்து நல்லா தான் இருக்குது. சரிங்களா, அஞ்சு வருஷம் ஆச்சு. பாருங்கள், இப்போ ரைட் சைடு இருக்க ஒயர் எடுத்து லெஃப்டில் கொண்டு வரேன். அடி வழியாக கீழ் வழியாக கொண்டு வந்து இப்போது இந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாவது ரெண்டாவது க்ரீன் கலர் மேலே இருக்கும், அதை கீழே அமுத்திட்டு நம்ம இந்த ரெண்டு ஒயரை எப்படி மேலே இருக்கிறத கீழே, கீழே இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது கீழே, இது மாதிரி கொண்டு வரணும். கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். இப்போது வலது பக்கம் இருக்க இந்த ப்ளூ கலர் ஒயர் எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து தலை பின்னுவோம்ல, அதே தான், அதே மாதிரி தான் போடணும், மாற்றி மாற்றி போடணும். நான் இந்த மூணு ஒயரை மட்டும் டைட் பண்ணுறேன். இப்போது வலது பக்கம் இருக்க ஒயர் கீழே அப்படியே கீழே கொண்டு வரேன். கீழே கொண்டு வந்துட்டு அப்படியே ஒன்று விட்டு ஒன்று விட்டு நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும். புதுசாக போடுறவங்க பிகினர்ஸாக இருந்தால் பாருங்கள். அப்புறம் இந்த வலது பக்கம் இருக்க ஒயரை மறுபடியும் கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டு ஒன்று விட்டு ஒன்று போடுறோம். அதாவது இதில் என்னென்னா, இந்த ரெண்டாவதாக இருக்க ஒயர் ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, இப்போ நாலு ஒயர் இந்த பக்கம் இருக்குது, இந்த ரெண்டாவதாக இருக்க ஒயர் மேலே இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற ஒயரை எடுத்து இந்த மேலே இருக்க ஒயரை கீழே வச்சு அமுத்தணும். அவ்வளோதான்.
இப்படி தான் நம்ம மாற்றி மாற்றி கொண்டு வருவோம். இப்போது பாருங்கள், இப்போ இடது பக்கம் ப்ளூ கலர் ஒயர் மேலே இருக்குது. ஸோ இந்த வலது பக்கம் இருக்க ஒயரை எடுத்து கீழ் வழியாக கொண்டு வந்து நம்ம போடுறோம். இப்போது இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த சைடு தெரியுதா? இந்த பக்கம் இருக்குது. இந்த ஒயரை எடுத்து கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டு இந்த க்ரீனை வந்து கீழே போடுறோம். இப்படியே தான் இந்த ஃபுல்லாக இந்த கைப்பிடியே வந்து இப்படி தான் வரும். ஓகேவா? நம்ம மாற்றி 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 போட்டு வந்துட்டோம்னா நமக்கு அழகான உருண்டையாக அழகாக கைப்பிடி கிடைச்சிரும். கொஞ்சம் அப்படியே டைட்டாக போட்டுவாங்க. இது வந்து நம்ம டைட்டாக இழுத்து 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 போட்டு வரணும். ஃபுல்லாகவே நம்ம இது போட்டு வரணும். போட்டு முடிச்சுட்டு நான் அந்த பக்கம் வந்து தெரியுதா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு நல்ல உருண்டையாக கிடச்சிருக்கும். ஓகேவா? இந்த சைடும் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோன்னா வந்து மிச்சமாயிடுச்சு. இந்த ஒயர் வந்து மிச்சமாயிருச்சு. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு ஆறு அடி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நான் எடுத்து போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அதே வந்து அந்த ஒயரை வந்து நம்ம இந்த க்ரீனில் தானே எடுத்தோம், அதே க்ரீனில் உள்ளார ரெண்டாக பிரிச்சுட்டு அந்த மாதிரி விட்டுறணும். ஓகேவா? இந்த மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பக்கம் இருக்கு இல்லையா நாலு ஒயரு, இந்த நாலு ஒயரையும் நம்ம இதுக்குள்ளே விட்டுறணும். நீங்கள் இதுக்கு ஆறு அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து எட்டு அடி எடுத்துட்டேன். எவ்வளோ ஆகுதுன்னு எனக்கு தெரியல. நான் எழுதியெல்லாம் வைக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க மாட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு பிரச்சனை. நான் இனிமேல் எழுதி வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறேன், எவ்வளோ நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இதையும் வந்து நம்ம இந்த நாலு ஒயரையும் உள்ளே விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. நல்லா டைட் பண்ணி இந்த இடத்துல ஒரு முடியை போட்டுட்டு நம்ம அப்படியே சொருகிற வேண்டியதுதான். முடிச்சு போட்டுட்டு சொருகுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக நிற்கும். நீங்கள் இதுக்கு ஆறு அடி எடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்படி முடி போட்டுட்டு நம்ம இதை சொருகிடணும். நான் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறேன். சொருகிறதுக்கு அளவாக விட்டுட்டு எனக்கு சொருகிறதுக்கு இந்த அளவுக்கு ஒயர் வேணும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து எத்தனை அடி ஒயர் வந்து மிச்சமாயிருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று ஒன்றரை அடி மிச்சமாயிருக்கு. அப்போ நீங்கள் வந்து ஆறு அடி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு இதை அப்படியே சொருகிருங்க. இப்போது இதுக்கு இந்த கைப்பிடி ரொம்பவே வந்து அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம், இதுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கோம். இதுவும் இதுவும் ஒரே சைஸில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த மேலே வந்து ஃபில் பண்ணி போட்டிருக்கோம். சரியா? பாருங்க, அதே அளவு தான் வரும் கூட. ரொம்பவே ரெண்டு கூடையுமே வேற வேற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஆ இன்னொருத்தர் சொன்னாங்க இல்லையா, தாமரை கூடை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அடுக்கு தாமரை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது மாதிரி தான் இருக்குது, அடுக்கு தாமரை மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. நன்றி. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கைப்பிடி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.